ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு கொடுப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினந்தோறும் அவருடைய வார்த்தையை கேட்கிறீர்கள், எப்படி உணர்கிறீர்கள்? அந்த வார்த்தைகள் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையை மாற்றியிருக்கும் என்று ஆண்டவருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 37ஆம் சங்கீதம் 16ஆம் வசனம். அநேக துன்மார்க்கருக்குள்ள செல்வ திரட்சியை பார்க்கிலும் நீதிமானுக்குள்ள கொஞ்சமே நல்லது. ஆம் பிரியமானவர்களே, கொஞ்சமே நல்லது. ஆண்டவருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். ஒரு நீதிமானுக்கு இருக்கிற கொஞ்ச வருமானம், நீதிமானுக்கு இருக்கிற கொஞ்ச ஆஸ்தி, நீதிமானுக்கு இருக்கிற கொஞ்ச தாளந்து, அதுவே நல்லது. துன்மார்க்கருக்குள்ள மிகுதியான செல்வ திரட்சியை பார்க்கிலும் நீதிமானுக்குரிய கொஞ்சமே நல்லது என்று கேட்ட வசனம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஆனால் நாம் அநேக நேரங்களிலே துன்மார்க்கமாய் வாழ்கிறவர்களை பார்த்து பொறாமை கொள்ளுகிறோம். ஏன் தெரியுமா? பாப வழியிலே நடக்கிறான், அநியாயம் செய்கிறான், அநீதியாய் வாழ்கிறான், ஆனால் அவன் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கிறது என்று பல நேரங்களிலே நாம் உள்ளத்திலே நினைக்கிறோம் அல்லவா? இந்த காலை வேளையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், நீதிமானே, உனக்கு இருக்கிற கொஞ்சமே உனக்கு நல்லது, ஏனென்றால் அதை தருகிறவர் நான் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நீதிமான் பனையை போல செழிப்பானாம். பனை எவ்வளவு நாட்களாகும் தெரியுமா வளருவதற்கு? ஆனால் அது வளர்ந்த பிற்பாடு அது நீடித்த நாட்களாய் இருக்கும். ஆனால் துன்மார்க்கன் எப்படி தெரியுமா? புல்லை போல தழைப்பான். புல் வெகு வேகமாக வளரும், ஆனால் அது என்றும் அது அழிந்து போகக்கூடியதாகத்தான் இருக்கும். சீக்கிரத்தில் அது காணாமல் போய்விடும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஒரு நாளும் ஒருபோதும் துன்மார்க்கருடைய வாழ்வை பார்த்து, அவர்களுடைய செல்வ திரட்சியை பார்த்து பொறாமை கொள்ளாமல், தேவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிற கொஞ்சமே நல்லது என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். தேவன் உங்களுக்கு கொடுத்தது தான் ஆசீர்வாதம். உங்களுக்கு கொடுத்திருக்கிற காரியம் கொஞ்சமாக இருந்தாலும் அதிலே உண்மையுள்ளவர்களாய் இருங்கள். கொஞ்சத்திலே உண்மையாய் இருந்தால் அநேகத்திலே ஆண்டவர் அதிகாரியாய் வைப்பார். ஏன் தெரியுமா? ஆண்டவருடைய ஆசீர்வாதம் ஒவ்வொரு நாளும் பெருகி கொண்டே இருக்கும். அந்த ஆசீர்வாதம் நிலையானது, நித்தியமானது. துன்மார்க்கருடைய புயங்கள் முறிந்து போகும், நீதிமான்களையோ கர்த்தர் தாங்குகிறார். நீதிமானா இருங்கள்.
உங்களுக்கு வருகிற கொஞ்சம் ஆசீர்வாதத்தில் உண்மையாக இருங்கள். தேவனுக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாய் நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இருக்கிற கொஞ்சமே நல்லது என்று விசுவாசியுங்கள். அதை உங்கள் வாழ்க்கையில் அப்பியாசப்படுத்துங்கள். அந்த கொஞ்சம் ஒரு நாள் நிறைவாக மாறும். என் தேவன் உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே மகிமையிலே நிறைவாக்குவார். வேதம் சொல்லுகிறது, நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒழிந்து போகுமா. நிறைவாய் ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் குறை என்று நினைத்து கொண்டிருக்கிற காரியங்கள் எல்லாம் நிறைவாய் மாறிவிடும். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். நான் கொஞ்சம் தான் வைத்திருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் வருமானம்தான், என்னுடைய வேலை மிகுந்த எளிமையான வேலை, எனக்கு ஆஸ்தி இல்லை, எனக்கு அந்தஸ்து இல்லை, நான் கொஞ்சம்தான் படித்திருக்கிறேன். கவலைப்படாதிருங்கள். நீங்கள் நீதிமானாய் மாத்திரம் காணப்படுங்கள். நீதிமானுக்குள்ள கொஞ்சமே நல்லது என்கிற வேத வாக்கியத்தை இன்று உங்கள் வாழ்க்கையிலே நம்பிக்கையோடு விசுவாசியுங்கள். அந்த நம்பிக்கை உங்களை வெட்கப்படுத்தாது. துன்மார்க்கரை பார்த்து அவர்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுவதை விட்டுவிட்டு தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த கொஞ்சமான காரியத்திற்கு தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். நிச்சயம் அந்த குறைவை தேவன் நிறைவாக்குவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, குறைவானதை எல்லாம் நிறைவாக்குகிற தேவன் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். ஒரு நாளும் மற்றவர்களை பார்த்து, விசேஷமாய் துன்மார்க்கரை பார்த்து நாங்கள் பொறாமை கொள்ளாதபடிக்கு தேவன் எங்களுக்கு தந்தருளின ஆசீர்வாதங்களே நிலையானது, நித்தியமானது என்பதை அறிந்து உணர்ந்து விசுவாசித்து உம்மிலே பலப்பட உதவி செய்யும். உம்முடைய நாமம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் மகிமைப்படுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீதிமானுக்குரிய கொஞ்சமே நல்லது. ஆமேன்.